வணக்கங்க, நான் உங்க ஜெயலட்சுமி. மலையாள மூவிஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக ஆல் இண்டியா லெவலில் எல்லா லாங்குவேஜ்லேயுமே ரீச் ஆகுது. தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி மூவிஸை கம்பேர் பண்ணும்போது மலையாளங்கிறது ஒரு சின்ன இண்டஸ்ட்ரி. அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய படங்கள் இன்னைக்கு பேன் இண்டியா லெவல், அதாவது ஒரு பேன் இண்டியா மூவியா ஒரு ஆல் இண்டியா லெவலில் வந்து போகுது, பெரிய அளவில் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகுது அப்படின்னா மலையாள மூவிஸ்க்கே அது ஒரு பெரிய ஒரு விஷயமா, மலையாள மூவி இண்டஸ்ட்ரிக்கே அது ஒரு பெரிய விஷயம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பிரேமம் படம் எல்லாம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மலையாளம்ல ரிலீஸ் ஆகி அது திருப்பி வந்து தமிழில் வந்து திருப்பி ரிலீஸ் பண்ணி அதை ஹிட் பண்ணாங்க. இப்போ அதே மாதிரி எல்லா லாங்குவேஜ்லையுமே இதுக்கு பிரேமம் வர்றதுக்கு அந்த இன்னும் கொஞ்ச நாள் முன்னாடி எல்லாம் இருக்கிற மூவிஸ் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்ல ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா அதே ஸ்டோரி மலையாளம்ல வந்து இல்லை தெலுங்குல வந்து அந்த அந்த ஸ்டேட்டுக்கு அந்த மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி புதுசு அங்கே இருக்கிற ஹீரோஸ் அங்கே இருக்கிற ஆக்டர்ஸ் எல்லாம் நடிச்சு அவங்க வெளியிட்டு அந்த படத்தை அந்த மாநில மக்களுக்காகவே தனியாகவே எடுப்பாங்க. இப்போ எல்லாம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி இப்போ வந்து சவுத் சைடு மட்டுமே பார்த்தோம்னா தெலுங்கு, தமிழ் அண்ட் கன்னட மூவிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் கன்னட மூவி தமிழ் மக்கள் பார்க்குறாங்க, தெலுங்கு மூவி தமிழ் மக்கள் பார்க்குறாங்க. லாங்குவேஜ் வந்து டப்பிங் மாற்றி வருது. அதே ஹீரோ, அந்த தெலுங்கு ஹீரோவே பெரிய ஹீரோ அவரே நடிச்சிருப்பாரு, ஆனா எல்லா தமிழ் மக்களும் பார்க்குற மாதிரி தமிழ்ல மாத்தி டப்பிங் பண்ணி வருது. ஸோ இந்த மாதிரி வரும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ எல்லா லாங்குவேஜும் சவுத் லாங்குவேஜ்ல இருக்கக்கூடிய இப்போ மலையாளிஸ் பார்த்தீங்கன்னா தமிழ் நல்லா அவங்களுக்கு புரியும், அவங்க என்ஜாய் பண்றாங்க. பட் மலையாளம் தமிழ் மக்களுக்கு வந்து அந்த அளவுக்கு புரியுற மாதிரி இல்லாம இருந்தது. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஓடிடி அப்புறம் சோசியல் மீடியா இதெல்லாம் வந்ததுனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்தந்த மாநிலத்துக்கான படங்கள் அப்படின்னு மட்டும் இல்லாம ஆல் இந்தியா லெவல்ல எல்லோருமே ஒரு மாநிலத்துல ஒரு மலையாளம் இண்டஸ்ட்ரி ஆகட்டும், ஒரு கோலிவுட் ஆகட்டும், ஒரு பாலிவுட் ஆகட்டும், இல்லை தெலுங்குல வரக்கூடிய படமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் எல்லா மக்களும் பார்த்து ரசிக்கிற மாதிரி, அது ரசிக்கிற மாதிரி மட்டும் இல்லாம producers and directors and heroes அதில் நடிச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு பெருமை சேர்க்கும் விதமா எல்லா இடத்துலையும் போய் ரீச் ஆகுது. இப்போ பாத்தீங்கன்னா ரீசெண்டாக லாஸ்ட் மந்த் கூட ஒரு படம் மலையாளம்ல இருந்து வந்திருந்தது, உன்னி முகுந்தனோட மார்க்கோ அப்படிங்கிற படம் ஆல் இந்தியா லெவல்ல எல்லோரும் பார்த்தாங்க. படம் நல்லா ஹிட் ஆயிடுச்சு, நல்லா வந்து பாக்ஸ் ஆஃபீஸ்லேயே ஹிட் ஆயிடுச்சு. நிறைய படம் வந்து ப்ரொடியூசர் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிடைச்ச மாதிரி நம்ம பார்த்தோம். இப்போ எம்புரானுங்கிற ஒரு படம் பாத்தீங்கன்னா mohanlal, Manju Warrier, tovino Thomas, Prithviraj Sukumaran நம்ம தமிழ்ல வந்து ஹீரோவா இதுக்கு முன்னாடி நடிச்சிருக்கிறாரு. பாக்யராஜ் சாரோட டாட்டருக்கு பேரா ஹீரோவா நடிச்சிருந்தாரு. அதே போல இதுக்கு முன்னாடி அவர் லூசிஃபர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த empuraan படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட் எடுத்திருந்தாங்க. அது வந்து எந்த அளவுக்கு ப்ரமோட் பண்ணி ஆல் இண்டியா லெவல்ல பெருசா போகலைனாலும் அந்த படமும் வந்து ப்ரொடியூசருக்கு நல்லா லாபம் வாங்கி கொடுத்த ஒரு படம். இந்த இதுல யார் ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ், தமிழ்ல வந்து நிறைய படங்கள் எடுத்திருக்கக்கூடிய லைக்கா ப்ரொடக்ஷன்ஸோட சுபாஷ்கரன் அவர்கள் மட்டும் இல்லாம மலையாளம் ப்ரொடியூசர்ஸ் கோகுலம் கோபாலன், அப்புறம் ஆசீர்வாத் ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னு mohanlal அவரோட இணைந்து ஆண்டனி பெரும்பாவூர் அப்படிங்கிறவங்க வந்து இவங்க எல்லாரும் சேர்ந்து வந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேல செலவு செய்து எடுக்கக்கூடிய இந்த படத்துல பாத்தீங்கன்னா நிறைய மலையாளி ஆக்டர்ஸ் மட்டும் இல்லாம ஆல் இந்தியா லெவல்ல இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள்ல இந்த படம் நிறைய பார்க்கணும், ஹிட் ஆகணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு மாநிலத்தில இருந்து ஒரு ஆக்டர்ஸ் தான் இன்வெஸ்ட் பண்ணி இன்வைட் பண்ணி அவங்களையும் நடிக்க வச்சிருக்கிறதா சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த படத்துல மட்டும் இல்லைங்க, தமிழ்ல இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தமிழ் படம் கேரளால ரிலீஸ் ஆகணும், இல்ல கன்னடம்ல வந்து மக்கள் பார்க்கணும், அப்படின்னு ஹிந்தியில பார்க்கணும் அப்படின்னு இருக்கும்போது அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆக்டர்ஸ் அந்த படத்துல வந்து ஒரு மெயின் ரோல்ல கொண்டு வருவாங்க. இப்போ அது இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டிங் வந்து ரொம்ப நாளா போயிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில மலையாள மூவிஸ்க்கு இந்த சின்ன ஒரு திரையுலகம், மலையாளம் திரையுலகம், அதுக்கு இந்த மாதிரி ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கிற அளவுக்கு இந்த empuraan படம் வந்திருக்கு அப்படின்றது வந்து ஒரு பெருமையா எல்லாரும் வந்து பாக்குறாங்க. மலையாளிஸ் ஆக்டர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரி பெரிய ரொம்ப எதிர்பார்ப்போட இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது படம் ப்ரீ ரிலீசிங்லேயே பாத்தீங்கன்னா புக் பண்றதுக்கு வெளியில வர்றதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல வந்து டிக்கெட் செல் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி ப்ரமோஷன்ஸ்ல பேசுறதை நம்ம பார்த்தோம். பெரிய ஒரு பிரம்மாண்டமா ப்ரமோஷன்ஸ் பண்ணியிருந்தாங்க டைரக்டர்ஸ் அண்ட் டைரக்டர் அண்ட் இந்த ஆர்டிஸ்ட் அவங்க எல்லாருமே. இதுல மஞ்சு வாரியரோட ட்ரெஸ்ஸிங் ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் வந்து ஒரு வேற லெவல்ல வந்து பேசப்பட்டது. யூஸ்வலா பட ப்ரமோஷன்ஸ்க்கு வந்து ஹீரோயின்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா கிளாமரஸா ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்க, அழகா கொஞ்சம் பாக்குறதுக்கு மாடர்ன் ட்ரெஸ் ட்ரெண்டியா கொஞ்சம் கிளாமரஸா ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்க. இந்த வாட்டி மஞ்சு வாரியர் அவர்களோட ட்ரெஸ்ஸிங், அவங்க அவங்க அணிந்து வந்த ஆடை வந்து மிகப்பெரிய அளவுல எல்லோருமே லேடிஸ்ல இருந்து பெண்கள்ல இருந்து ஆண்கள்ல இருந்து எல்லோராலையும் அப்ரிஷியேட் பண்ண கூடிய ஒரு விஷயமாக அமைஞ்சது. அவங்க எப்படின்னா ஃபுல் கவர்ட் ட்ரெஸ் போட்டுட்டு வந்தாங்க. பட் வந்து ரொம்ப ஸ்டைலிஷா ரொம்ப அழகா வந்தாங்க. அதுல வந்து எல்லோரும் சவுத் இந்தியால இருந்து இந்த மாதிரி ஒரு பட ப்ரமோஷனுக்கு இந்த மாதிரி ஒரு ஹீரோயின் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாரும் புகழ்ந்து பேசியிருந்தாங்க. மட்டும் இல்லாம இந்த படத்துக்காக mohanlal அவர்கள் வந்து சம்பளமாக எதுவும் பெறவில்லை, அதே போல பிருத்விராஜ் அவர்களும் சம்பளமாக எதுவுமே டைரக்ட் பண்ணதுக்கு வாங்கல அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து நியூஸ்ல நம்ம பார்த்தோம். இந்த டைம்ல இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி மூணே நாள்ல பாத்தீங்கன்னா ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல வந்து வருவாய் வந்து, அதாவது ப்ரொடியூசர் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு ப்ராஃபிட் வாங்கி கொடுத்துருக்கிறதா இன்னைக்கு வந்து பாக்குறோம். The same time இந்த படம் ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணியிருக்கு. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, தொடர்ந்து இப்போ வருகிற படங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணுன்னா பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டடா, இல்ல வந்து ஒரு ஒருத்தங்களுடைய சென்டிமெண்ட், ஒரு மதத்தோட சென்டிமெண்ட், இல்ல ஒரு ஜாதியோட சென்டிமெண்ட் டச் பண்ற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. இல்லைன்னா வந்து பொதுவான படங்களா எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கு. ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா இந்த படத்துல ஏதோ எங்களுக்கு எதிராக இருக்கு, இல்ல எங்களுக்கு பிடிக்கல, எங்களோட சென்டிமெண்ட் டச் ஆகிற மாதிரி இருக்குன்னு ஒரு சில தரப்பினர் வந்து தெரிவிக்க ஆரம்பிக்கவும் அந்த படக்குழுவினர் அதுல இருந்த ப்ராப்ளமா இருக்கக்கூடிய அந்த பாட்டை ரிமூவ் பண்ணிட்டு மறுபடியும் படம் ரிலீஸ் பண்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில empuraan படத்துலயுமே அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. இதுல வந்து கொஞ்சம் பொலிட்டிக்கல் ரீதியான விஷயங்கள் இருக்கு, அவங்களோட ஐடியாலஜி டச் பண்ற மாதிரி, ஐடியாலஜி ஹர்ட், அதாவது வந்து ஒரு வெறுப்பு தன்மை கிரியேட் பண்ற மாதிரி இருக்கு. ஒரு ஒரு பொலிட்டிக்கலி ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட கொள்கைகளை வந்து தவறா வந்து சொல்ற மாதிரி இருக்கு, இன்னும் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட தூக்கி பிடிக்கிற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி கொள்கைகளை வந்து அதை அதை வச்சு படம் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்கிற நேரத்துல இன்னைக்கு mohanlal அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னோட இது வரைக்கும் நான் வந்து நடிச்ச படங்கள் எதுலையுமே பாத்தீங்கன்னா யாரையுமே எந்த ஒரு தரப்பினரையும் பொலிட்டிக்கலியோ இல்லை வந்து மத ரீதியாவோ எந்த ஒரு ரீதியாவோ யாரையுமே ஹர்ட் பண்ற மாதிரி நான் இது வரைக்கும் எந்த படத்துலையும் நடிச்சு இந்த மாதிரி இது பண்ணதில்லை. இந்த படத்துல அப்படி நடந்திருந்தா மன்னிச்சிடுங்க. இந்த படத்தோட டைரக்டர் prithviraj sukumaran அவர்களும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துல வந்து மற்றவங்களுடைய பிறரோட எமோஷனல் எமோஷன்ஸ் அண்ட் சென் ஐடியாலஜி ஒரு அவங்களுடைய சென்டிமெண்ட்ஸ் ஹர்ட் பண்ற மாதிரி நான் இந்த படம் எடுத்திருந்தேன். இதுல இருக்கக்கூடிய காட்சிகளை, எந்தெந்த காட்சிகள் இருக்கிறதோ அதை நான் வந்து ரிமூவ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. இன் பிட்வீன் இந்த படம் ஆல் இண்டியா லெவல்ல பயங்கர ஹிட் ஆயாச்சு. அவங்களுக்கு producer and distributor and director, actors எல்லோருக்குமே ஒரு மிகப்பெரிய அளவில் ரீச் கிடைச்சிச்சு.